frnd app, அப்புறம் தோஸ்து இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டேட்டிங் ஆப்னு ப்ளே ஸ்டோர்ஸில் அடிச்சிங்கன்னா ஒரு 100 150 ஆப் வருது. இந்த ஆப் வர்றது பிரச்சனையே இல்லை. அதை வந்து யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணாததும் அவங்கவுங்களோட பர்சனல் சொல்லிட்டு நம்ம கடந்து போக முடியல. ஏன்னா இந்தியாவில் அந்த ஆப்ஸுக்குன்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி இந்த ஆப்லாம் இயங்குதான்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆப் அப்படி இயங்குறது இல்லை. மெயினாக நம்ம இந்த frnd app அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம். இந்த frnd ஆப்பை தமிழில் உள்ள இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லேருந்து நிறைய யூடியூபர்ஸ் வர இதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய ஆக்ட்ரஸ் கூட இதை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது மூலியமாக நீங்கள் ஃப்ரெண்டு பிடிக்கலாம், அது ரொம்ப ட்ரஸ்டபுளான ஃப்ரெண்டு அப்படின்னு. பட் உள்ளே நடக்கிறது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற, ஏறக்குறைய ஒரு ப்ராஸ்டியூஷன் நடக்கிற இடம் மாதிரி இருக்குது அந்த ஆப். மெயினாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு லாகின் பண்ணி நீங்கள் ஆனா பொண்ணா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு ஓடிபி உங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்டையோ இல்லை ஏதோ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் பேசணுன்னா அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு 49 ருபீஸ் கேட்குது ஒரு காலுக்கு.